Hello friends, welcome to Aswin Land Promoters. இன்னும் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னும் மிக மிக அழகான ஒரு வீடை தான் நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். பார்க்குறங்க, இந்த வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக மிக அழகான வீடு பாருங்கள். இந்த வீட்டை தான் நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃப்ரண்டேஜெல்லாம் என்ன சூப்பராக இருக்குன்னு. ஃப்ரண்டேஜெல்லாம் சூப்பராக ஓனர்ஸ் பார்த்து பார்த்து அழகாக வச்சுருக்காங்க. மிக பிரம்மாண்டமான வீடு மாதிரி அழகான தோற்றமுடைய இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நாகர்கோயிலிருந்து கோணத்தில் மெயின் சென்டரில், அதாவது மெயின் ரோட்டில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது மெயின் ரோட்டில் இருந்து நாலாவது வீடு, அதாவது அந்த ரோட்டுக்கு, இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு ரோட்டுக்கு 16 அடி வழி, 16 அடி தார் பாதை இந்த வீட்டுக்கு உண்டு. அதாவது மெயின் ரோட்டில் இருந்து நாலாவது வீடு, நாலாவது வீடுனா மெயின் ஏரியா தான். அதாவது கோணத்தில் மெயின் சென்டர் பிளேஸ் தான். பாருங்க, இது வந்து 2 நிலை வீடு. அதாவது 2 மாடி கட்டுறோம். கீழே ஒரு நிலை, மேலே ஒரு நிலை. கீழே ஹாலு, 2 பெட்ரூம், 2 பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம், அப்புறமா வந்து கிச்சனுக்கு அட்டாச் டைனிங் ஹால், எல்லா வசதியும், அதாவது சகல வசதியும், கார் பார்க்கிங், எல்லா சகல வசதியும் இந்த வீட்டுக்கு கீழே வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்கள், அந்த வீட்டை தான் நீங்கள் பாருங்கள். இந்த வீட்டோட ஓனர் பார்த்து பார்த்து அருமையாக அவங்க சொந்த யூஸ்க்காக கட்டுறோம். பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், அவங்க சொந்த யூஸுக்காக வச்சு அமைச்ச வீடு. அதாவது ஒரு டாய்லெட் வந்து இந்தியன் ஸ்டைல்லையும் இன்னொரு டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல்லையும் இந்த வீடு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து 3 சென்டில், அதாவது வந்து 3 சென்ட் இடத்துல அந்த வீடு அமைச்சிருக்காங்க. 2000 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த வீடு. இந்த வீடு வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீடு வேலையெல்லாம் நல்ல தரமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதே போல தான் இந்த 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 வீட்டுக்கு மேலேயும் சேம், கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மேலேயும் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு மேலேயும் 2 bedroom, kitchen, dining hall, bedroom, 2 bedroom, பெட்ரூமுக்கு attach எல்லாம் கீழே எப்படி இருக்கோ இதே மாதிரி தான் மேலே அமைச்சிருக்காங்க. மேலே பால்கனியும் அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து வெளியே தான் சேர்க்கஸ், அதாவது மாடிப்படி வந்து வெளியே தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த பழைய ஓனர் என்னென்னா மேலே உள்ள போர்ஷனை வந்து வாடகைக்கு விட்டுருந்தாங்க. வாடகைக்கு இல்லை, ஒத்திக்கு கொடுத்துருந்தாங்க. கீழே உள்ள போர்ஷனில் தான் அவங்க வந்து அவங்க ஓனர் இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வீடை வாங்குறவங்களும் மேலே உள்ள வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுக்கலாம், இல்லைன்னா ஒத்திக்கு விட்டுக்கலாம், இல்லைன்னா சொந்தமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வீடு வந்து சுற்றிலும், அதாவது வந்து இந்த வீடை சுற்றிலும் குடியிருப்பு பகுதி தான். பாருங்கள், நீங்கள் அந்த சேர்க்கஸ் தான் பார்க்குறீங்க. இது வந்து வெளியே தான் சேர்க்கஸ் போகுது. பாருங்கள், இதுதான் அந்த பால்கனி, அதாவது மேலத்தனையில் உள்ள பால்கனி இதுதான். பார்த்துக்குங்க. பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பான பகுதி தான் இது. இந்த வீட்டுக்கு வந்து லோன் வசதி உண்டு. அதாவது இந்த வீட்டை வாங்குறவங்களுக்கு வந்து லோன் வசதி செய்து தரப்படும்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து வடக்கு முகம், அதாவது வடக்க பார்த்த இந்த வீடு. இந்த வீடு வந்து 5 வருஷம் பழமையான வீடு. இந்த வீடு வச்சு 5 வருஷம்தான் ஆகுது. பாருங்கள், அவங்க பார்த்து பார்த்து அழகாக அவங்க சொந்த யூஸுக்காக கட்ட வச்ச வீடு. பாருங்கள், வேலையெல்லாம் நல்ல தரமாக அழகாக இருக்குது. அதாவது கோணத்தில் மெயின் ஏரியாவில் ஒரு அருமையான அருமையான வீடு இருக்குது. மெயின் ஏரியா தான், சுற்றிலும் குடியிருப்பான பகுதியில் இந்த அழகான வீட்டுக்கு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு இந்த வீடு வந்து அப்ரூவல் வீடு. அப்ரூவல் வீடு தான். இந்த வீட்டுக்கு வந்து லோன் வசதி உண்டு. லோன் வசதி வந்து நாங்களே பேங்க் மூலியமாக எல்லா வசதியும் உங்களுக்கு வந்து நாங்களே சரி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீட்டை நீங்கள் வாங்குகிற பட்சத்தில் இந்த வீட்டுக்கு லோன் வசதியெல்லாம் நாங்களே சரி பண்ணி கொடுத்துருவோம். பேங்குக்கு போய் வந்து எல்லா உதவியும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அதுபோல் இந்த வீட்டுக்கு வுட் ஒர்க் ஆகட்டும், பெயிண்டிங் ஒர்க் ஆகட்டும், டைல் ஒர்க் ஆகட்டும், எல்லா வேலையும் அவங்க பார்த்து பார்த்து கிட்ட நின்று அழகாக செய்த வேலை. அவங்க சொந்த யூஸுக்காக செய்த வீடு. பாருங்கள், வேலையெல்லாம் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் நேரிலே வந்து பார்த்தா, நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். பாருங்கள், வேலையெல்லாம் அருமையாக பார்த்துருக்காங்க. பாருங்கள், இது வந்து இந்தியன் ஸ்டைலில் உள்ள பாத்ரூம். பாருங்கள், பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் மேல் தளம். மேல் தளத்தில் வந்து அவங்க வந்து ஓடு பதிச்சிருக்காங்க. பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு பகுதி தான். பாருங்கள், ஓடு பதிச்சிருக்காங்க. இந்த அழகான வீட்டை பிடிச்சிருக்கவங்க கீழே உள்ள இந்த நம்பருக்கு, உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்டுக்காக இருக்கலாம், உங்கள் குடும்பக்காரங்களுக்கு இருக்கலாம், யாருக்காக இருந்தாலும் கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ப்ளீஸ். நன்றி.